வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் கவிஞர் சிவா. இந்த காணொளியில் நாம் காண இருக்கும் கவிதையின் தலைப்பு குண்டூசி இதழழகி. வாருங்கள், கவிதையை காண்போம். பச்சரிசி மாவு போல் உன் தேகம் மனச பஞ்சா அமுக்குதடி. நெத்தியில மீனும் துள்ளுது, என் மனசோரம் நித்தமும் அது மின்னுது. வாகை பூவாட்டம் உன் அழகு வெற்றியில் ஜொலிக்குது. வாடை காற்றில் எம் மனசு நான் நாராய் கிழிந்து தொங்குது. நீ மெல்ல நடக்கையிலே என் உள்ளத்தில் நிலநடுக்கம், நீ மெல்ல நடக்கையிலே என் உள்ளத்தில் நிலநடுக்கம். என் உசுரே போனாலும் நீதானே என் மயக்கம். அம்மி நீ அரைக்க ஆட்டுக்கள் ஏங்குமடி, பொம்மி நீ சிரித்தால் என் நெஞ்சோரம் பூவும் பூக்குமடி. ஓடாத நதிக்குள்ள நீயும் நானும் ஓடலாமா? ஓடாத நதிக்குள்ள நீயும் நானும் ஓடலாமா? ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து ஓடையாடி பாடலாமா? குண்டூசி கொடுவா போல உன் இதழ் குத்தி நிற்க, நின்று பேசவா தொட்டு பார்க்கவா கூரடி கூத்தின் பிம்பமே. என்ன உறவுகளே, இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.